புதுசாக இப்போ ஒருத்தர், அதாவது நல்லா தான் பேசுவான், நல்லா தமிழ் நல்ல புலமையோடு பேசுவான் போல. நான் கூட கேட்டிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும். எப்போ அந்த ஆள் இது தமிழ் பேசுறதெல்லாம் விட்டுட்டு ஒரு கட்சியில் போய் இணைஞ்சானோ அன்னைக்கே அவன் தற்கொலை ஆகிட்டான். ராஜ்மோகன் இப்போ லூஸ் மோகன்னு சமூக வலைதளத்தில் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நான் அதை கூட திட்டுவேன், லூஸ் மோகன் சொல்லாதீங்க, அந்த ஆள் மிகப்பெரிய ஸ்டார், அந்த பேரை இவன்கிட்ட சொல்லி அசிங்கப்படுத்தாதீங்க, அதை விட மோசமான ஆளுங்க. அதாவது நீதி வேண்டும் போராடினீங்க. நான் என்ன கேட்குறேன், என்ன நீதி இன்னும் கிடைக்கல ajithkumar மேட்டரில்? இம்மிடியட்டாக சம்மந்தப்பட்ட போலீஸாரை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அந்த வீட்டுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க, அந்த பையன் தம்பிக்கு ஒரு வேலை கொடுத்துட்டாங்க. இந்த கேஸை ரொம்ப வேகமாக நடத்தி தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு சிஎம் சொல்லிட்டாரு. ப்ளஸ்ஸு அவர் சம்மந்தப்பட்ட வீட்டுக்கு ஃபோனை போட்டு மன்னிப்பு கேட்டார். இது சிபிஐக்கும் வழக்க மாற்றிட்டாங்க. இதுக்கு மேலே நீங்கள் புதுசாக போராடி என்ன த என்ன நீதி கேட்க போறீங்க? இது எதுவுமே நடக்கலைன்னா நீ நீதி கேட்கறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஓகே, நீ வந்து நீ பேசும்போது என்ன சொல்ற, ajithkumar அஜித் குமாருக்காக நாங்கள் போராடுவோம், அந்த அஜித் குமாருக்காகவும் போராடுவோம்னா நீ என்ன நினைச்சு பேசிட்டு இருக்க? இல்லை உன் மண்டையில மூளை இருக்கா, மசாலா இருக்கா? நீ அந்த லிஸ்ட்டு சொல்றல, ajithkumar அப்புறம் இன்னொரு பேரை சொல்ற, சொல்லும் போது அதில் ஒரு இருப்ப, அந்த அஜித் குமாருக்காகவும் ரஜினிகாந்துக்காகவும் ஏண்டா நீ முட்டாள் பயலடா நீ? அஜித் குமாருக்காகவும் அந்த அஜித் குமாருக்காகவும் ரஜினிகாந்துக்காகவும் ஏன் அதோட சேர்த்து சொல்லு, விஜய்க்காகவும் சொல்லு. அப்ப நீ அது பேசியிருந்தா நான் வந்து ஒரு யதார்த்தத்துக்கு சொன்னா சரிப்பா அவங்க தலைவர் பேரையும் சேர்த்து சொல்லிட்டாம்பா இறந்து போறவங்க லிஸ்ட்லன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அது என்ன, நீ ரஜினிகாந்த் உனக்கு ரொம்ப சும்மா போயிட்டாரா, ajithkumar உனக்கு சும்மா போயிட்டாரா? அந்த மாதிரி நீ அஜித்தையும் ரஜினியும் தொட்ட நீ ரோட்ல நடக்கவே விட மாட்டாங்க. நீ லூசு மாதிரி ஏதோ உன் தலைவருக்கு நல்ல பேருக்கு எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி பேசுறன்ற நீ பைத்தியம் மாதிரி பேசி கலைஞ்சிட்டு இருக்கிற. முதல்ல நீ என்ன பேசணும், எப்படி பேசணும், உனக்கு தமிழ் புலமை இருக்கு, அது இருக்கு, அதான் சொன்னல, அதி மேதாவி அதி முட்டாள்னுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்கு ராஜ்மோகனோட பேட்டி. முதல்ல விஜய்க்கு தான் என்னுடைய ரிஸ்க் ரெக்வெஸ்ட், தயவு செய்து அவனை நீங்க போயிட்டு எங்கேயாவது சமூக வலைதளத்தில் பேச வச்சு பேச வச்சு உங்க கட்சியோட இமேஜை குறைச்சிக்காதீங்க. ஏன்னா ஓரளவு இப்போ வளர்ந்துட்டு வரீங்க, இவனால திரும்பி கீழே போயிட்டு இருப்பீங்க. ராஜ்மோகன் ரொம்ப டேஞ்சரான ஆள், ஆதவ அர்ஜுனாவை விட பல மடங்கு மோசமானவன். அதனால நீங்க பார்த்து வச்சுக்கிட்டு கட்சை நீங்க அடுத்த லெவல் போகணும்னா இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் பேசாம வைங்க. அதாவது ஜெயலலிதா அவர்கள் செஞ்சதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க கட்சி டாப் கியர்ல போகும். யார் யார் பேசணும் யார் யார் பேசக்கூடாதுன்னு ஒரு தடை உத்தரவு போட்டு வைங்க, கட்சி நல்ல லெவல்ல வந்து நிற்கும்.